எடப்பாடியில் வன்னியர்களுக்கு 10.5% இட ஒதுக்கீடு வழங்க கோரி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தினர் போலீசாரின் தடையை மீறி வாகனம் பேரணி நடத்தியதால் இருவருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் வன்னியர்களுக்கு 10.5% இட ஒதுக்கீடு வழங்க கோரி 3000த்திற்கும் மேற்பட்டோர் திமுக அரசை கண்டித்து பல்வேறு கோஷங்களை எழுப்பி தொடர் முழக்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டமானது சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் செல்வகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் வன்னியர் சங்க மாநில செயலாளருமான கார்த்திக் கண்டன கோஷங்களை எழுப்பினார். ஆர்ப்பாட்டத்திற்கு செல்லும் போது போலீசாரின் தடையை மீறி பாட்டாளி மக்கள் கட்சியினர் மற்றும் வன்னியர் சங்கத்தினர் வாகன பேரணியில் ஈடுபட்டதால் காவல்துறையினர் மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் சிறிது நேரம் எடப்பாடி டு சேலம் செல்லும் நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. இதில் எடப்பாடி நகர செயலாளர் KPM Shanmugam, Edappadi நகர தலைவர் துரைசாமி, CK Ravi, தாபா ஏழுமலை மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள், வன்னியர் சங்க நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.